இந்த ஜின் அதுல எத்தனை வகை சார் இருக்கு?
அம்மா, அதில் பல வகைகள் உண்டு. சரிங்களா? ஜின்னுன்றது இத்தனை இதுதான் கிடையாது. மனிதர்கள் எத்தனை வகை இருக்கிறோம், அந்த மாதிரி ஜின்களில் பல வகை உண்டு.
இப்போ இந்த ஜின்னை வச்சு என்ன மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார்?
அம்மா, இது ஆதி காலத்திலே மன்னர் காலத்திலே இருந்து ஜின்கள் பயன்படுத்தி என்னென்ன ஒரு போருக்கோ, ஒரு இதை ஜெயிக்கிறதோ, ஒன்று அடையிறதோ, ஒரு ஆண் பெண் வசியத்துக்கோ, ஒரு தொழில் முன்னேற்றத்துக்கோ, அனைத்துக்கும். இப்போ நீங்கள் எப்படி கடவுளை நம்பிக்கையோடு நீங்கள் வழிபடுறீங்க, அதே ஜின்னுக்கிட்ட எல்லாமே நடக்கிறதுக்கு தான் இதே தான் இதுவும். அதுக்கு நிகரான ஒரு சக்தி தான், கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி தான் ஜின்னு. சரிங்களா? இப்போ அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வணங்குறாங்க. நான் எனக்கு ஜின்னை வணங்குறோம், ஜின்னை மூலியமாக நாங்கள் செய்து தரோம், அவ்வளவுதான்.
ஜின்னு கிட்டலாம் நீங்க பேசுவீங்களா சார்?
அம்மா, நான் பேசுறது ஒரு மீடியாவில் போட்டே காட்டிட்டாங்க அம்மா. நேரில் மீடியாவிலே காட்டியிருக்கிறோம். ஒன்றும் மறைமுகமான ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்படி வீட்டில் உட்காரதில்ல. நான் சுடுகாட்டில் உட்காந்து செய்வேன். அங்கே ஜின்னு வர்றதெல்லாம் ஒரு மீடியாவிலே காட்டியாச்சு.
இப்போ பொதுவா இந்த ஜின்னை வச்சுட்டு இந்த மாந்திரீகத்துல என்ன மாதிரியான விஷயத்துக்கு அதை கரெக்டா பயன்படுத்தினா சக்சஸ் ஆகும் சார்?
நீங்கள் எந்த ஒரு பொருளுமே கரெக்டாக பயன்படுத்தினா தானம்மா. ஒரு வண்டி வச்சிருக்கிறோம், ஒரு கரெக்டாக ஓட்டினா நேராக போய் சேரலாம். ஒரு சமையல் செய்கிறோம், ஒரு அளவாக போட்டிங்கன்னா தான் அது அளவு கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? எதையுமே நீங்கள் கரெக்டாக செய்தால் தான் கரெக்டாக இருக்க முடியும். அதே தான் ஜின் மாந்திரீகத்துலேயும். எதையுமே நம்ம அதுக்கு உண்டானதை இப்போ ஒருத்தவங்க வராங்க பேசுகிறாங்கன்னா அது ஏதோ அவங்க குறைய சொல்கிறாங்கன்னு கதை கேட்கக்கூடாது. நம்ம அதை உள் வாங்கினாவே அதை வேலை நடந்த மாதிரி தான் அது. அவங்க எதுக்காக ஒருத்தவங்க அழுகுறாங்கன்னா ஏதோ அழுகுறாங்க, இங்கே வந்து என்ன அழுகுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க அழுகுனோட காரணம் என்னன்னு புரியணும். அந்த வழியை நம்ம வழியாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதை உணர்ந்தோம்னாவே அது தன்னார நான் பூஜையில் உட்காரும் போது அந்த வலியை வேதனையோடு நான் படித்தேன் நான் மந்திரிகத்தை, அந்த ஜின் உண்டான பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும்.
இப்போ நிறைய கேசஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு கேஸ் உங்களுக்கே ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக சேலஞ்சாக இருக்கும். ஆனால் அதை முடிக்க முடியாமல் இருக்கவே இருக்காது.
ஏதாவது ஒரு கேஸ் அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
அது ஒரு சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு ஃபேமிலியை அழிக்கிறதுக்காக நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் போலூரில் ஒரு ஊரில் அந்த இடத்துல சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த ஃபேமிலியே ஒழிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 50 வயசு ஆகுது, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அந்த வீட்டில் 5 பேர், அக்கா தம்பி அண்ணன் தம்பிங்கன்னு யாருக்கும் கல்யாணம் ஆகலை. 50 55 வயசு ஆக போது ஒன்று கூட நடக்கலை. அது ரொம்ப சேலஞ்ச். ஏன்னா ரொம்ப நாளாகி போச்சு செய்து. அதை நான் எடுத்து விட்டு இந்த 55 வயசில் ஒருத்தர் கல்யாணம் ஆகிருக்குது. அடுத்தது அவங்க பொண்ணு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க இருக்குது. சரிங்களா?
50 வயசுலயா சார்?
ஆமாம். அதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சான விஷயமா இருக்கும். ஏன் பெத்த புள்ள தாய் முகத்தையே பார்க்காம, அதை நம்ம இடம் சொல்லக்கூடாது, சொன்னாவே அவங்க மனசு புண்படும். இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பொதுவாக சொல்கிறேனே, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பெத்த பையன் தாய் முகத்தையே பார்க்காம 15 வருஷமாக தகப்பன் முகத்தையே பார்க்காம பெத்தவங்களை ஒரு எதிரியாக நினச்சே வெளியே இருக்கிறான், வீட்டுக்கே வர்றது கிடையாது.
ஓ, எதனால சார் அந்த மாதிரி?
அதுதான் seivinai தான். பங்காளிகள பிரச்சனை, காட்டு பிரச்சனைக்கு செய்து வச்சு பெத்த பையன் அம்மா தாய் புள்ள கூட என்ன பிரச்சனை இருக்கும், தகப்பன் கிட்ட என்ன பிரச்சனை இருக்கும், வீட்டுக்கே வர்றதில்லை, எதுக்குமே வர்றதில்லை.
அதானே.
இன்னை வரைக்கும் பணம் இங்கேருந்து அவங்க அனுப்புவாங்க, அதை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கும் பெங்களூரில் ஏதோ ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு அதை இதை சுற்றிக்கிட்டு ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி பையனை வர வச்சு விட்டேன். சரிங்களா? ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நோய்வாய்ப்பட்டு அந்த குடும்பத்தில் எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு நல்லா இருக்கிற குடும்பம் தான் அது.
அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரம்பரையே அந்த எல்லாருக்குமே நோய் மேலே நோய் மாறி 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 அந்த குடும்பத்தில் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நோய் வரும்.
ஓ!
அவங்க மருத்துவ ரீதியாக தான் போயிட்டே இருக்கிறாங்க. வெளிப்படையாக சொல்ல போனால் மாந்திரிகத்தை நம்பாத குடும்பம் அது.
ம். புரியுது.
அவங்க என்னை கேள்விப்பட்டு என்கிட்ட வந்தாங்க. ஒருத்தவங்கள மாதிரி ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தில் அந்த 16 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 16 பேருக்கு நோய் தான்.
ம்.
யாரோ ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு நோய் இருக்கும், 2 பேருக்கு இருக்கும், இல்லை வயசானவங்களுக்கு நோய் இருக்கும்.
ஆமா.
இந்த வீட்டில் எல்லாருக்குமே நோய் நொடி தான். என்கிட்ட வந்தாங்க. நம்பிக்கை இல்லாதது தான் வந்தாங்க முதல்ல. அவங்க குடும்பமே இன்னைக்கு என்னை கேட்காம ஏதாவது வேறு காய்ச்சல்னா கூட மருத்துவர்கிட்ட போனோட என்னை கேட்டுட்டு தான் போவாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், இது மருத்துவர்கிட்ட தான் பார்க்கணும், நீங்கள் போகலான்னுவேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க மனசை மாற்றி இருக்குது ஜின்னு.
ம்.
சரிங்களா?
இப்போ ஜின்னு வச்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்றோம்னா, அது லேஸ்பட்ட விஷயம் இல்ல. அதுக்கு நெறைய தீனி போடணும். அது தீனியெல்லாம் போடல, அதுக்கு தகுந்த சாப்பாடு குடுக்கலன்னா, நம்மகிட்டயே வந்து நம்ம கிட்ட அடிச்சு காலி பண்ணுன்றாங்களே! இது உருட்டா இல்ல உண்மையா?
அம்மா அம்மா ஒன்றே ஒன்று சொல்கிறேன். படிக்கிறவங்க எதை வேணாலும் நீங்கள் சொல்கிறவங்க கதை சொல்கிறவங்க இதெல்லாம் செய்யலாம் செய்யலாம். இப்போ உங்கள் வேலையை பற்றி நான் சொன்னேன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்குமா?
ஆஹா.
ஏன்னா அதில் அனுபவம் இருக்கணும் எனக்கு, புரியுதுங்களா? அதை பற்றி ஒரு அளவுக்காவது தெரியணும். சும்மாவே இது எதுவுமே தெரியாதவன் ஒரு ஜின்னை பற்றி பேசுகிறான்னா அதெல்லாம் ஒரு பேச்சுக்காது. ஏன்னா இதில் இருக்கிற நாங்கள் எங்களுக்கு தான் தெரியும். ஜின்னு யாருக்கும் வாரி வழங்குறது தான்.
ம்.
ஜின்னு ஒருத்தனை பிடிச்சதுன்னா அந்த குடும்பத்தை எங்கேயோ தூக்கிட்டு போய் வைக்கும்.
இது கேள்விப்பட்டுருக்கேன்.
இன்னைக்கு ஒன்றும் இல்லாதவனை கூட கோட்டீஸ்வரனாக்கும் ஜின்னு. அடித்து சொல்கிறேன், பல குடும்பம் இருக்குது.
ம்.
சரிங்களா? அந்த ஒரு குடும்பத்தையே ஓஹோன்னு கொண்டுட்டு போயிட்டு இன்றைக்கி பல குடும்பம் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக வாழறாங்க. ஜின்னு பிடிச்சி யாரையும் கெடுத்தது கிடையாது. அம்மா, யாருக்கிட்டையும் போய் இப்போ இதை கொடு அதை கொடுன்னு ஜின்னா கேட்கறதும் கிடையாது.
ம்.
நம்ம வழி போடுறோம்மா, நம்ம விருப்பப்படுறதை நம்ம கொடுத்து அதை ஏற்று. அது எப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், நீ ஏழையோ பணக்காரனோ, உன் கையால் திருப்தியாக கஞ்சி குடித்தா கூட அதை சந்தோஷமாக குடிச்சிட்டு போகும்.
ம். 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 ஓ!
நீ இதை தான் கொடுன்னு கேட்காது.
ஆ.
அது வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்கிறது எல்லாமே சொல்கிறான் பார், அதுதான் உருட்டு.
ம்.
ஒன்று கிடக்க ஒன்று அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ 30 ஆண்டு காலமாக நான் இதில் இருக்கிறேன், ஏதோ ஏதோ ஒரு குறை என் மேலே சொல்ல சொல்லுங்க. இல்லை யாருக்காவது தவறு செய்தால் இந்நேரம் வெளியே வந்திருக்காதா? நான் கேட்குறது புரியுதாம்மா? ஒரு சின்ன தவறு நடந்தாவே இந்த உலகத்தில், மீடியாவில் எல்லா இடத்துலையும் பரவுற உலகத்தில் ஜின்னு வந்து இப்படி பண்ணிடுச்சு அப்படி பண்ணிடுச்சுன்னு வெளியே தெரியாதா? வாழ வைக்கிறதுக்கு தான்மா அது.
இப்போ கெட்ட ஜின் இருக்கு. அது வந்து இந்த மாரி கக்கூஸ்ல இருக்கும். இந்த மாரி இடத்துலலாம் இருக்கும். அது வந்து நம்மள வந்து வீட்ட நிர்மூலமாக்கிடும். அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
அது ஏம்மா உங்ககிட்ட வரப்போகுது?
ம்.
இருக்குது தான், கெட்டது இருக்குது தான், நல்லது இருக்குது தான். ஏன் கடவுளையே கூட ஒரு சில கடவுளை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, வழிபடக்கூடாது.
ஆமா. உக்ர தெய்வங்கள் வச்சு வழிபாடு பண்ணணும்.
அதே மாதிரி தான் இதுவும். உன்னை வந்து தேடி வரப்போகிறது கிடையாது ஜின்னு. நம்ம எடுக்கிற ஜின் நல்ல ஜின்னு, நல்லது செய்ய எடுக்கிறோம், நல்லது நடந்துக்கிறது.
ம்.
நீ ஏன் கெட்டது எடுக்கிற? இப்போ ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா அதை போய் எடுத்து தொடுவீங்களா?
ம்ஹ்ம்.
நல்லது தான் நம்ம எடுக்கணும். ஒரு ஃபுட்டு இருக்குது சாப்பிட்றது, நமக்கு நல்லா இருந்தால் தொட போகிறோம், இல்லைன்னா விட்டுற போகிறோம். அதே தான்மா, வேணுன்றதை எடுக்கணும், வேணாம் தேவையில்லாத நம்ம எடுக்கக்கூடாது.
ம்.
மனிதரில் கூட தான் நல்லவன் இருக்கிறான், கெட்டவன் இருக்கிறான்.
ம்.
ஒரு கெட்டவன் இருக்கிறான், அவனை கொண்டுட முடியுமா?
ம்.
தப்பு இல்லையா அது? நம்ம
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அதாவது ஜின்னு வந்து எந்த குடும்பத்துல போய் நிக்குதோ, எங்க பிடிக்குதோ அதை வந்து அந்த குடும்பத்தை கோடீஸ்வரன் ஆக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு சில பேர் சொல்லி நானும் ஊடகத்துல கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலா அந்த மாதிரி எப்படி சார் ஒரு குடும்பத்தை போய் ஒரு ஜின் வந்து தொடும்?
தொடும்னா அந்த குடும்பத்தை வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஜின்னு இருக்கிற பக்கம் வந்து அவங்க வீடு கட்டியோ இல்லை அந்த வீட்டில் யாருக்காவது பிடிச்சி போயோ அது தொடர்ந்துக்குச்சின்னு வச்சுக்கோங்க அந்த ஜின்னு.
ம். ம்.
ரெண்டாவது அந்த குடும்பத்தையே தேவைக்கு மேலே கொடுக்கும்.
ஓ.
அவங்க எதிர்பார்க்காத விதத்தை வளர்த்து தான் விடும்.
ம்.
இப்போ எப்படி சொல்லுவாங்க, குழந்தையிலே காற்று பிடிச்சிக்குது, கருப்பு பிடிச்சிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை போகும்போது எதாவது எடுத்துகிட்டு போவாங்க, கருவேப்பிலை கருவேப்பிலாம் குழந்தைகளை தூக்கிட்டு போகும்போது.
வேப்பலை.
ஆமாம், அந்த மாதிரி வந்து ஜின்னுக்கு ஒரு குழந்தைங்க ஏதாவது பிடிச்சி போச்சுன்னா அது எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துடாது.
ஆ.
உன்கிட்ட என்கிட்ட நான் அப்படி எல்லார்ட்டையும் வர அதுக்கு பிடிச்சி போய் சேர்ந்ததுன்னா ஒன்றும் இல்லாத ஓலை குடிசையில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கி ஓஹோன்னு பல கோடி டாப்பில் இருக்கிறாங்க.
டாப்பு. ம். ம். ம்.
சரிங்களா? சிங்கப்பூரில் ஹோட்டல் வாங்கியெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நல்லா வசதியாக இருக்கிறாங்க.
இப்போ ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஜின் இருக்குதுன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆச்சுனாலோ அந்த கணவன் மனைவிக்குள்ள சேர விடாதா சார்?
கல்யாணமே ஆக விடாது. அப்புறம் எப்படிம்மா கல்யாணம் ஆகுது?
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க?
கல்யாணம் ஆக விடாது. இவ்வளோ பேருக்கு இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு ஜின்னு வந்து பிடிச்சதுன்னா அந்த செய்வன மூலியமாக பிடிக்கிற ஜின்னு எதுவுமே நல்லது நடக்க விடாது. ஏன்னா அதுக்குன்னு தானே நம்ம செய்து விடுறது.
ம்.
அந்த குடும்பத்தை அழி கெடுத்துறோன்னு தான் நம்ம விடுறது. அந்த பொண்ணை விடக்கூடாதுன்னு தானே அப்படி தானே பண்ணுறது. அதனால் எதுவுமே நடக்க விடாது. அதை சரி பண்ணிட்டோம்னா, இப்போ எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்து அதை சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே நல்லபடியாகிடும்.
நீங்க சொல்றது வந்து இந்த அழிக்கிற மாதிரி இதுக்கு பயன்படுத்துற ஜின்னு.
அதுதான் பல விதம் உண்டுமா. இப்போ மனிதரில் இல்லையா, நல்லவனும் இருக்கிறான், காசுக்காக எல்லாம் செய்கிறவனும் இருக்கிறான்.
ஓ. கெட்டவனும் இருக்கான்.
அந்த மாதிரி தான்மா.